அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த நல்ல கண்ணு அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டில் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். நல்ல கண்ணு என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, ஒயிட் காலர் ஜாப்பு தான் உங்களுக்கு செட் ஆகும். ஆறாவது பாயிண்ட்டு, ஃபைனான்ஸ், டீச்சிங்கு, வாயால் பழைக்கக்கூடிய வேலை தொழில்கள் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, மனைவி வழியில் அருப்பாயுள் இறந்து போனவங்க உண்டு. அவனாச்சு அமாவாசை தரும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். எட்டாவது பாயிண்ட்டு, மனைவி கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுடைய மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து மனைவியோடைய ராஜ்யம் தாங்க, மனைவி கை தான் ஓங்கி இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, நண்பனே பகையாயிருவாங்க, பழகுனவங்களே உங்களுக்கு எதிரியாயிருவாங்க. பதினோராவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு, சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். பதினேழாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை உங்களுக்கு வந்து தொல்லைகளை கொடுக்குங்க. ஆண் வாரிசு உங்களுக்கு இருக்காது, இல்லைன்னா ஆண் வாரிசு நினச்சா ஒரு மனக்கவலை இருக்குங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. பதினேழாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக அமைஞ்சிரும். இருபதாவது பாயிண்ட், சென்சிட்டிவ் டைப்பாக இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதித்தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ பித்ரு சாபம் அவசியம் திதித்தர்ப்பணங்கள் கொடுக்கணும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், தனிமை விரும்பியாக இருப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, வேலை பார்க்குற இடத்துலையும் குடும்பத்துக்குள்ளேயும் உங்கள் மேலே ஒரு வீண் பழி விமர்சனங்கள்லாம் வந்துருங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, நகை அல்லது பத்திரம் அல்லது சர்டிஃபிகேட்ஸ் தொலைச்சிருப்பீங்க. இருபத்தி இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, என்னடா வாழ்க்கை இது இப்போ சரி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி லைஃப்பில் உடவையாக தற்கொலை முயற்சிக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் அப்படி நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கூடாது, பாசிட்டிவான வாழ கற்றுக்கிடணும். முப்பதாவது பாயிண்ட்டு, தாய்மாமா மற்றும் மாமனார் உறவுகளில் விரிசல்கள் உண்டு. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, வாகன யோகம் உண்டு. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, வீடு வாகனத்தால் அடிக்கடி செலவுகளை சந்திப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, சைல சளி தொல்லை சைனஸ் வீசிங் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க.
முப்பத்தி நாலாவது பாயிண்ட் அப்பா முன்கோபியாக இருப்பார். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் அப்பாவுக்கு ரெண்டு பேர் உண்டு, வச்ச பேருன்னு கூப்பிட்ற பேர் ஒன்றாக இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட் தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பதாவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் தூக்கம் அப்படிங்கிறது தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் வயசு வித்தியாசமுள்ள மனைவி அமைவாங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாகவும் ஹெல்த் ரீதியாக ரொம்பவே கஷ்டப்படுவார். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கே வெற்றியை தரும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது உங்கள் கூட பிறந்ததாக இருக்கலாம், நீங்கள் பெற்ற பிள்ளையாக இருக்கலாம், அல்லது உங்கள் அப்பா அம்மா கூட பிறந்ததாக இருக்கலாம். கட்டாயம் அந்த ஒரு பெண் குழந்தை உண்டு, இறந்து போன பெண் குழந்தை, அது கன்னிங்க, அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தேவதைக்குண்டான ஏ டு இசட் வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் உருவாக்கி வச்சிருக்கிறேன். அந்த புத்தகத்தை நீங்கள் டெலிகிராம் ஆப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு புத்தகத்தை அனுப்பிச்சி வைக்கிறேன். கண்டிப்பாக அந்த புத்தகத்தை படி நீங்கள் கன்னி தெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா முழு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது. அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பகவான் ஸ்ரீராமர் தாங்க. இத்துடன் நல்லக்கண்ணு என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.